இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் வீட்டுக்காரு. வீட்டுக்காரு அப்படின்னா ஒன்று வந்து கணவனை குறிக்குது, ஒன்று வந்து வீட்டு ஹவுஸ் ஓனரை குறிக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள், அதாவது வீட்டுக்காரன் இப்படி ஒரே வார்த்தை ரெண்டு பேரையும் குறிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வீடுனா என்ன அப்படின்றதுக்கு முதல்ல டெஃபினிஷன் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. வீடுன்றது ஆணும் பெண்ணும் சேர்ந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டு வாழக்கூடிய ஒரு இடம் அப்படின்ற மாதிரி, அது ஒரு கப்புள் அப்படின்ற மாதிரி தான் வீடுன்றதுக்கு மீனிங் அதுதான். அப்படின்ற போது இந்த இடத்துல வீட்டுக்கார் எங்கேருந்து வந்துட்டார்? ஹவுஸ் ஓனரு. ஹவுஸ் ஓனருன்றதுக்கு இதில் சம்மந்தமே இல்லை. இது நடைமுறையில் இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயம் அப்படி வெளிப்பட்டுடுச்சுன்னு தான் சொல்லணும். சரி, வீட்டுக்காரு நம்ம வீடு, நம்ம வீடுன்னு சொல்கிறது எப்படி வந்துச்சு இந்த வார்த்தை? வீட்டுக்காரு அப்படின்றது வந்து வார்த்தை எப்படி வந்துச்சு அப்படின்றதுக்கு ஒரு முதல்ல உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள். வீடு அப்படின்றது வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வெட்டிங் அப்படின்னு எழுதிக்கோங்க. வெட்டிங்குன்றது மேரேஜ், கப்புள், மேரீடு அப்படின்றது ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய வெட்டுன்றது ஒரு இணைத்தல், ஒரு யுனைட்டு, ஒரு ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். இந்த ஆணும் பெண்ணும் சேர்றது தான் வெட்டிங் அப்படின்றது. அந்த வெட்டிங்குன்ற பக்கத்தில் ஐஎன்ஜின்றதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஏஐஓயுஇன்னு 5 எழுத்து வச்சுருக்கிறோம். இந்த 5 எழுத்தில் யூன்ற வார்த்தையை போடுங்க, வீடுன்னு வரும். வீடுன்னு படிக்கணும். அப்போ வீடுன்னா என்ன? ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டு வாழக்கூடிய ஒரு இடம், place where the men and women living the place அப்படின்ற மாதிரி கணக்கு அது. அதனால தான் அதை வந்து வெட்டுன்றது வெட்டிங், திருமணம் செய்து கொண்டு ஆணும் பெண்ணும் வாசிக்கக்கூடிய இடத்துக்கு தான், அதாவது வெட்டிங் பிளேஸுன்றது தான் வீடு. அதாவது வெட்டிங்குன்றதை நீங்கள் வந்து ஐஎன்ஜின்றதை ரிமூவ் பண்ணிவிட்டு யூன்ற ஒரு ஆள் வவல்ஸில் ஒரு எழுத்தை போட்டிங்கன்னா வீடு. சரி, அப்போ வீடு வீடு வீட்டுக்காரு அப்படின்னா நம்மளுடைய, அதாவது என்னை திருமணம் செய்து கொண்டு நானும் ஒரு ஆணும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இடம்ன்றதுக்கு தான் அதுக்கு வீடுன்னு பேர் வந்துச்சு. வீட்டுக்காரு அப்படின்னா ஒருவேளை காருன்னா அது கேரு, நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர், நம்மளுக்கு வந்து சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவர், தன்னை இணையாக சேர்த்து கொண்ட தன் கணவர். அதனால தான் காருன்றது கேரு அதனால் வெட்டிங் கேர் அப்படின்றது தான் அதனுடைய உண்மையான அர்த்தம். அதனால தான் அது வீடு கேர் அப்படின்றது காரு, வீட்டுக்காருன்றது வந்துச்சு. இதுதான் சீக்ரெட் ஆஃப் வீட்டுக்காரு. சரி, இது ஹவுஸ் ஓனருன்றது நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணவே கூடாது. அதுக்கு நீங்கள் பண்ண சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஹவுஸ் ஓனருன்றது ஆங்கிலத்தில் இருந்தாலும் சொல்லிடணும், இல்லை வீட்டு உரிமையாளர் அப்படின்னாலும் சொல்லிடணும். நீங்கள் வீட்டுக்காரன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது தப்பான ஒரு அர்த்தத்தை தான் குறிக்குது. அதனால் இனிமேல் யாரும் பெண்கள் வந்து வீட்டுக்காரன்னு சொல்லாதீங்க. ஏன்னா உங்களை வந்து பாதுகாக்கக்கூடியவர் ஹவுஸ் ஓனர் கிடையாது. உங்களை திருமணம் முடித்து கொண்ட வெட்டிங்குன்ற இடத்துல தான் நம்மளுக்கு வீடுன்னு வருது. காரு இல்லை, அது கேரு. அதனால் நீங்கள் இனிமேல் வீட்டு உரிமையாளரை தனியாக சொல்லுங்கள், உரிமையாளர் அல்லது ஓனர் அப்படின்னு. வீட்டுக்காரன்றதுக்கு இதுதான் விளக்கம்.